வணக்கம். உங்க வாழ்க்கையில ஒருத்தவங்களை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா தாராளமா விட்டுட்டு விலகி போயிடுங்க. அதை விட்டுட்டு காரணம் சொல்லிக்கிட்டே உட்கார்ந்துருக்காதீங்க. விலகிறதுன்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் காரணம் அப்படிங்கிற பேர்ல குறை சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த சந்தர்ப்பத்திலையும் யாருக்கிட்டையும் போய் எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு அழுதுகிட்டு மட்டும் என்னைக்குமே நிக்காதீங்க. ஏன்னா சில பேரு உங்களை இயலாதவனா பார்த்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் உங்களை அடிமைப்படுத்தணும் அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர உங்களுக்காக உதவி பண்ணணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. உங்களுக்கு அழுகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கடவுள்கிட்ட போய் நின்று மட்டும் கண் கலங்கி அழுது உங்க மனசுல இருக்க அத்தனையும் சொல்லிடுங்க. ஏன்னா கடவுள் மட்டும்தான் உங்க நிலைமைய பார்த்து உங்களை மறுபடி மறுபடி கஷ்டப்படுத்தி காயப்படுத்தாம இருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க தூக்கி எறியப்படும் போதுதான் நமக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியும். இத்தனை நாளா அவங்க மனசுல நாம எந்த இடத்துல இருந்திருக்கோம் அப்படிங்கிறதையே நாம அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்க ஆரம்பிப்போம். ஸோ நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுற வரைக்கும் நமக்கு ஒண்ணுமே புரியாதுங்க. அவங்க நம்ம கூட நல்லா தான் இருக்காங்க பேசுறாங்கன்னு நாம நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா தூக்கி போட்டுட்டு போகும்போதுதான் நமக்கே ஏன்டா நம்ம இப்படி நடந்துக்கிட்டோம் அப்படின்னு நமக்கே வருத்தமா இருக்குங்க. இங்க உங்களை வெறுக்கக்கூடிய ஒரு சிலரை நினைச்சு உங்க வாழ்க்கையில கவலைப்படாதீங்க. ஏன்னா அவங்க உங்களுடைய அன்பை பெறக்கூடிய அளவிற்கு தகுதி இல்லாதவங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை வெறுத்துட்டு போயிட்டாங்களே அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. உங்களை பிடிக்காமலாம் கிடையாது. உங்களுடைய உண்மையான அன்பையும் பாசத்தையும் உணரக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு அருகதை இல்லை அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இன்னைக்கு யாருமே வேணாம் அப்படின்னு ஒதுங்கி நிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் யாரும் வேணாம் அப்படிங்கிறதுக்காகலாம் கிடையாதுங்க. உண்மையாவே அவங்க ஒரு நாள் யாரையும் ஒதுக்காம அன்பா பாசமா சொந்தக்காரங்க அத்தனை பேத்தையும் அரவணைச்சு வாழ்ந்தவங்களா தான் இருப்பாங்க. ஆனா அவங்க உண்மைன்னு நம்பிய யாரோ ஒருத்தருடைய வேஷம் களையும் போதுதான் அவங்க மனசு வெறுத்து போய் போதுண்டா சாமி, இதுக்கு மேல நமக்கு யாருமே வேணாம் அப்படின்னு ஒதுங்கி இருப்பாங்க. ஸோ யாராவது ஒருத்தவங்க ஒதுங்கி இருக்காங்க அப்படின்னா அவங்கள தப்பா பேசாதீங்க. அவங்க ஒதுங்கிலாம் இல்லை, பட்ட வரைக்கும் போதும் அப்படின்னு நகர்ந்து நிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க விட்டு கொடுங்க உங்க வாழ்க்கையில. அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு விட்டு விலகிட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா மீதி இருக்கிற வாழ்க்கையில மகிழ்ச்சியா இல்லைனாலும் பரவாயில்ல, நிம்மதியா இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா முன்ன சொன்னதுதாங்க, தாராளமா விட்டுட்டு போயிடுங்க. அவங்கள குறை சொல்லிக்கிட்டு இவன் ஏன் இப்படி இருக்கான் தெரியுமா, இவன் அப்படி பண்ணா இப்படி பண்ணான்னு அடுத்தவங்ககிட்ட போய் விமர்சனம் சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. நீங்க சொல்ல போகக்கூடிய அந்த வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, உங்க வாயிலிருந்து வெளிவரக்கூடிய வார்த்தை உங்களுடைய மௌனத்தை விட சிறந்ததாக இருக்கும் அப்படின்னா, திடமாக இருக்கும் அப்படின்னா தாராளமா பேசுங்க. அப்படி இல்லைன்னா வாயவே திறக்காதீங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. நம்மளை தெரிஞ்சே காயப்படுத்துறவங்க இருக்காங்க பாத்தீங்களா? ஒரு சிலர் இருப்பாங்க, நமக்கு தெரிஞ்சே நம்மளை காயப்படுத்துவாங்க. அவங்களுக்கு தெரியாத மாதிரி அந்த காயப்படுத்திட்டு அப்படியே நியாயப்படுத்தி பேசுவாங்க. இவங்க எல்லாமே உண்மை இல்லாத ஒரு உறவுகள், உணர்வில்லாத ஒரு ஜென்மங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இங்க வளையாமலே நாம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாம முறிக்கப்படுவோம். நாம ஒரு இடத்துல வளைஞ்சே கிடந்தோம் அப்படின்னா மிதிக்கப்படுவோம். என்னைக்குமே சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாத்திக்க பழகிக்கோங்க. ஏன்னா இது கலிகாலம், இப்படி இருந்தாதான் வாழ முடியும் அப்படின்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. நேரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாறிக்கிறது தப்பே கிடையாதுங்க. வைரம் இருக்கு பாத்தீங்களா? அந்த வைரம் பலம் வாய்ந்ததுதான். ஆனா அதை விட பலம் என்ன தெரியுமா? வைராக்கியம். என்னைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில வைராக்கியத்தோட வாழ பழகிக்கோங்க. எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை எல்லாம் வீழ்த்தக்கூடிய அந்த தைரியம் உங்களுக்கு வைராக்கியம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தன்னால கிடைச்சிரும் அப்படிங்கிறது தான் உண்மை. உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த அத்தனையுமே உங்களை சுத்தி இருக்கக்கூடிய யாரு கெட்டவங்க, யாரு துரோகி, யாரு எதிரின்னு அவங்கள தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க கொடுத்த அந்த விலைதான் நீங்க இழந்த அந்த விஷயம் அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். ஒரு விஷயம் உங்க கைவிட்டு போகுது அப்படின்னா வருத்தப்படாதீங்க. அதனால நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, யாரெல்லாம் நீங்க உண்மையானவங்க, யாரெல்லாம் பொய்யானவங்க அப்படின்னு அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க தப்பே செய்யாம ஒருத்தவங்க உங்களுடைய தன்மானத்தை சீண்டி பார்க்க நினைச்சாங்க அப்படின்னா அது யாரா இருந்தாலும் சரிங்க, அது எங்கேயா இருந்தாலும் சரி, நீங்க எதிர்த்து பேசுறது, எதிர்த்து நிக்கிறது தப்பே கிடையாதுங்க. ஏன்னா நமக்கு உறவுகள், சொந்தம், நட்பு இது எல்லாம் முக்கியம்தான். ஆனா அதை விட தன்மானம் முக்கியம் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. நம்ம மனசுக்கு நெருக்கமான சில பேர் இருப்பாங்க. அந்த சில பேருடைய சில ரகசியங்கள் நமக்கு தெரியாத இருக்கிற வரைக்கும் நமக்கு நல்லதுங்க. அது தெரிய வரும்போது நம்மளுடைய நிம்மதி நம்ம கிட்ட இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ எல்லாரோட வாழ்க்கையிலையும் என்ன நடக்குது அப்படின்னு மூக்க நுழைச்சி அது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் காட்டாதீங்க. அது தெரியாத இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு நல்லது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அமைதியா இருக்கிறப்போ அமைதியா இருக்கிறது நம்ம வாழ்க்கைக்கு நல்லதுதான். ஆனா நீங்க எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசாம விட்டுறாதீங்க. கடைசியில உங்க வாழ்க்கையில அமைதியே இல்லாம போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. பேச வேண்டிய இடத்துல பேச வேண்டிய நேரத்துல பேசுங்க. அதை விட்டுட்டு மறுபடியும் நீங்க அழுது உட்கார்ந்து ஃபீல் பண்றதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாதுங்க. சில பேர்கிட்ட சில நெருங்காம விலகி இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்க மேல விருப்பம் இல்லாம இருக்கிறதெல்லாம் கிடையாதுங்க. பட்டதே போதுண்டா சாமி, இதுக்கு மேல என் உடம்புல சத்து இல்ல அப்படின்னு மனசுக்குள்ள அவங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த ஆதங்கம் தான் நிறைய பேர் விட்டு விலகி இருக்கிறதுக்கு காரணம். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.